Hi students, 12th standard quarterly எக்ஸாமுக்கு உண்டான அஃபிஷியல் டைம் டேபிள் கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்டுட்டாங்க. நமக்கு எக்ஸாம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 9:45லேருந்து ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் நமக்கு எக்ஸாம். இதில் கால் மணி நேரம் நமக்கு கொஸ்டின் அண்ட் பேப்பரில் நமக்கு வெரிஃபிகேஷனுக்காக. கரெக்டாக எக்ஸாம் நமக்கு 10 to 1 exam. First exam நமக்கு என்னது அப்படின்னா தமிழ் எக்ஸாம். 10/9/2025 புதன்கிழமை நமக்கு தமிழ் எக்ஸாம். சரிங்களா? அடுத்ததாக ஒரு நாள் கூட லீவ் கிடையாது. அதுக்கு அடுத்த எக்ஸாமே உங்களுக்கு என்னது அப்படின்னா இங்கிலீஷ் எக்ஸாம் 11/9/2025. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 12, 13, 14 இடையில உங்களுக்கு 3 நாள் கேப் இருக்குது. அந்த 3 நாள் கேப்புக்கு அப்புறமா உங்களுக்கு மேக்ஸ், சுவாலஜி, காமர்ஸ். சரிங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரே ஒரு நாள் கேப்பு. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு computer science and computer application exam என்ன செய்கிறாங்க அப்படின்னா வைக்கிறாங்க. தென் அதுக்கு இடையில நமக்கு 18ஆம் தேதி ஒரு நாள் லீவு. அதுக்கு அடுத்ததாக 19ஆம் தேதி நமக்கு physics, economics and employment skill இதெல்லாம் நமக்கு அடுத்த எக்ஸாம். அதற்கு அடுத்ததாக 20, 21 2 நாள் லீவு. 2 நாள் லீவு கழித்து திங்கட்கிழமை நமக்கு biology, botany, history, business maths இதெல்லாம் நமக்கு அடுத்த எக்ஸாமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 25 இடையில நமக்கு 23, 24 2 நாள் லீவு. 25/9/2025 கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி நமக்கு எக்ஸாம் என்னது அப்படின்னா இருக்குது.